பாஜகவும் பிரதமர் மோடியும் வீட்டுக்கு கேடு, நாட்டுக்கும் கேடு. பிரதமர் மோடி இரவுகள் அறிவித்த அறிவிப்புகள் எல்லாம் மாற்றி இந்தியாவில் விடியலை ஏற்படுத்தத்தான் இந்தியா கூட்டணியை அமைச்சிருக்கிறோம். அதனால தான் எனது அன்பு சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் கோவை வந்தப்போ நான் சொன்னேன், ராகுல் அவர்களை வருக, புதிய இந்தியாவுக்கு விடியல் தருகன்னு சொன்னேன். மக்களை சந்திச்சு மக்களோட மக்களாக இருந்து அவங்க பிரச்சனைகளை முழுசா தெரிஞ்சுக்கிட்டு திமுகவும் காங்கிரஸ் கட்சியும் தேர்தல் அறிக்கைகளை வெளியிட்டு இருக்கிறோம். தெற்கிலிருந்து நம்ம குரல் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில வாக்குறுதிகளாக எதிரொலிச்சிருக்கு. அதில் முக்கியமான சிலதை மட்டும் சொல்றேன். ஏழை பெண்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய், நீட் தேர்வு ரத்து, ஒன்றிய அரசு பணிகளில் பெண்களுக்கு ஐம்பது சதவிகிதம் இடஒதுக்கீடு, நாடு முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பு, ஒன்றியத்தில் இடஒதுக்கீடு உச்சவரம்ப ஐம்பது சதவீதத்திலிருந்து உயர்த்த சட்ட திருத்தம், எஸ்சி எஸ்டி ஓபிசி பிரிவினருக்கான காலி பணியிடங்கள் ஓராண்டுக்குள் நிரப்ப நடவடிக்கை, எஸ்சி எஸ்டி ஓபிசி மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை ரெண்டு மடங்காக உயர்வு, பாஜகவோட ஜிஎஸ்டி சட்டம் ரத்து செய்யப்பட்டு புதிய சட்டம், விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை. இது மட்டுமல்ல, பெட்ரோல் டீசல் கேஸ் விலையை குறைக்கப்படும், மாணவர்களின் கல்வி கடன் முழுமையாக தள்ளுபடி செய்யப்படும், சிறுபான்மையினர் விரோத சட்டங்கள் ரத்து, விவசாய கடன்கள் ரத்து, தேசிய நெடுஞ்சாலைகள் இருக்கக்கூடிய டோல்கேட்டுகளை முற்றிலுமாக அகற்றப்படும், நூறு நாள் வேலை திட்டத்தின் வேலை நாட்கள் நூற்றி ஐம்பது நாட்களாக உயர்வு, நாளொன்றுக்கு நானூறு ரூபாய் ஊதியம், வங்கிகளில் மினிமம் பேலன்ஸ் இல்லாத போது விதிக்கப்படக்கூடிய அபராதம் நீக்கப்படும். முதியோர், மாற்றுத்திறனாளிகள், மாணவர்களுக்கு ரயிலில் மீண்டும் கட்டண சலுகை. நாடாளுமன்ற உறுப்பினர் அடங்கிய குழுவின் பரிந்துரை அடிப்படையில் பேரிடர் நிவாரண நிதி ஒதுக்கீடு. மீனவ மக்கள் நிறைஞ்ச பகுதி இது. அவர்களுக்காக அறிவிக்கப்பட்டிருப்பது உலர்மீன் முற்றங்கள் கட்டுதல் போன்ற மீனவர்களுக்கு தேவையான தொழில் கட்டமைப்பு பணிகள் நூறு நாள் வேலை திட்டத்தின் கீழ் கொண்டு வரப்படும். பாரம்பரிய மீனவ சமுதாய மக்கள் பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க நடவடிக்கை. தேசிய மீனவ நல ஆணையம் அமைக்கப்படும். மீன்பிடி தடைக்காலங்களில் மாற்று பொருளாதார வேலைவாய்ப்புகள் உருவாக்க மீன்கள் பதப்படுத்துதல், மீன் வளர்ப்பு, சந்தைப்படுத்துதல் உள்ளிட்ட பயிற்சிகள். இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படி திமுக காங்கிரஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கையில் இந்த தேர்தலோட ஹீரோன்னா பாஜக வெளியிட்டிருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கை இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் அது வில்லன். பாஜகவோட தேர்தல் அறிக்கை வில்லன்னு ஏன் சொல்றேன்னா, மத அடிப்படையில் இந்த நாட்டு மக்களை பிளவுபடுத்த பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும் அறிவிச்சிருக்கிறாங்க. நாட்டுக்கு வரப்போற மிகப்பெரிய ஆபத்துக்கான ட்ரெய்லர் தான் இந்த சிவில் சட்டம், பொது சிவில் சட்டம். மக்களை பிளவுபடுத்துறது மட்டுமல்ல, ஏமாத்துற தேர்தல் அறிக்கையாகவும் பாஜக தேர்தல் அறிக்கை இருக்கு. ஒரு ரூபாயில் சானிட்டரி சானிட்டரி நாப்கின் வழங்க போறோம்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் அறிக்கையில சொன்னதை மறுபடியும் காப்பி பேஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா உண்மையிலே நாப்கினுக்கு ஜிஎஸ்டி போட்டது தான் பாஜக ஆட்சி. அந்த வரியை நீக்க நாடாளுமன்றத்தில் நம்ம எம்பிக்கள் தான் குரல் கொடுத்தாங்க, போராடினாங்க. அது மட்டுமல்ல, இன்னைக்கும் விவசாயிகள் தலைநகர் டெல்லியில போராடிட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு ஏதாவது வாக்குறுதி அறிவிச்சிருக்காங்களா? இல்லையே. விவசாயிகளுடைய வருமானத்தை ரெண்டு மடங்கு ஆக்குவோம்னு சொன்னாங்க, அதை முதல்ல செஞ்சாங்களா? இல்லை. பாஜக கிட்ட பத்தாண்டுகள் சாதனைகள்னு சொல்லவும் எதுவும் இல்லை. அடுத்து செய்ய போற என்ன சாதனைன்னு சொல்வதற்கு சரியான வாக்குறுதியும் இல்லை.
இந்த இந்திய துணைக்கண்டத்தில் மரியாதைக்குரிய நேரு தொடங்கி மோடி வரைக்கும் பதினான்கு பேர் பிரதமராக இருந்திருக்கிறாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய பிரதமர் மோடி மாதிரி இடி, ஐடி, சிபிஐ வச்சு மிரட்டி கட்சியை உடைக்கிறது, எம்எல்ஏ எம்பிக்களை வாங்குறது, முதலமைச்சர்களை கைது செய்கிறது, தொழில் முனைவோர்கள் முனைவோர்களை மிரட்டி தேர்தல் பத்திரம் வாங்குறது, பிஎம் கேர்ஸ்னு தனியா அறக்கட்டளை வச்சு நிதி வாங்குறதுன்னு வசூல் பண்ண ஒரே வசூல் ராஜா மோடி ஒருத்தர் தான். வாயை திறந்தாலே சாதி மதம்னு மக்களை பிளவுபடுத்தி தான் பேசுறாரு. காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையை பார்த்து பொறுத்த பொறுத்து கொள்ள முடியாம என்ன சொல்றாரு, முஸ்லீம் லீக்கினுடைய அறிக்கைன்னு விமர்சிச்சு பிரிவா பிரிவினைவாதம் பேசுறாரு. இப்ப இன்னும் கீழே இறங்கி போய் மற்றவங்க உண்ணும் உணவை விமர்சிக்கிறாரு. பதவியில தொடர முடியாதுன்றத வெளியில பிரிவினை பேச்சில இப்போ ஈடுபட்டு இருக்கிறார். உணவு என்பது தனி நபர்களோட விருப்பம். அடுத்த மனிதர் என்ன சாப்பிடுன்னு முடிவு செய்ய மோடிக்கு மட்டுமல்ல யாருக்குமே உரிமை கிடையாது. இப்படியெல்லாம் ஒரு பிரதமர் பேசுவாரா? வாக்குக்காக இப்படிப்பட்ட மலிவான அரசியல் பண்ற மனிதர் இந்திய வரலாறு இதுவரை பார்க்கல. அதனால தான் சொன்னேன், பாஜக இந்த நாட்டுக்கு வில்லன். தன்னோட பத்தாண்டு கால ஆட்சிக்கு ரிப்போர்ட் கார்டு கொடுக்க முடியாத பிரதமர் மோடி எந்த முகத்தோடு வாக்கு கேட்க வருகிறார்? சிறுபான்மையினருக்கு எதிரான சிஏ சட்டத்தை ஆதரிச்சு ஓட்டு போட்டது அதிமுக. நாடாளுமன்றத்தில் ஓட்டு போட்டது மட்டுமில்லாம இந்த சட்டத்தால எந்த முஸ்லீம் பாதிக்கப்பட்டாங்கன்னு சட்டமன்றத்திலே ஆணவமாக கேட்டவர் தான் பழனிசாமி. அது மட்டுமல்ல, இதே வட சென்னையில குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராக போராட்டம் நடத்தின நான் உட்பட மரியாதைக்குரிய ப சிதம்பரம், தோழர் பாலகிருஷ்ணன், சகோதரர் திருமாவளவன், பேராசிரியர் ஜபருல்லா, தம்பி உதயநிதின்னு எட்டாயிரம் பேர் மேல எஃப்ஐஆர் போட்டதுதான் பழனிசாமி ஆட்சி. பெண்கள் குழந்தைகள் பார்க்காம கூட எல்லார் மேலையும் லத்தி சார்ஜ் பண்ணி அதை ரசிச்சார பழனிசாமி.
ரெண்டாவது எடுத்துக்காட்டு மூன்று வேளாண் சட்டங்கள். இதையும் ஆதரிச்சு துரோகம் பண்ண புண்ணியவான் தான் இந்த பழனிசாமி. பாஜகவுக்கு விசுவாச காற்று வேகத்துல இன்னும் ஒரு படி மேல போய் இந்த சட்டம் வந்தா நம்ம விவசாயிகள் உத்தரப்பிரதேசம் போய் வியாபாரம் பண்ணலாம், இதை எதிர்க்கிறவங்க விவசாயிகள் இல்ல புரோக்கர்கள்னு விவசாயிகளுடைய போராட்டத்தை கொச்சைப்படுத்தி பேசினாரு இந்த புரோக்கர் பழனிசாமி. இது மட்டுமல்ல, ஐயன் திருவள்ளுவர், தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர்னு தமிழ்நாடு பெரிதும் மதித்து போற்றும் ஆளுமைகள் மேல பாஜக காவி சாயம் பூசினதை கைகட்டி வாய்ப்புத்தி வேடிக்கை பார்த்தார். இவ்வளவு ஏன், தன்னுடைய சொந்த கட்சி தலைவர் சொந்த கட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பாஜக காவி சாயம் பூசினதையே கண்டுக்காம இருந்தவர் தான் பழனிசாமி. அவர் தான் இந்த தேர்தலில் பாஜகவோட உத்தரவுப்படி பி டீமா நிற்கிறார். இது கூட அவருடைய சொந்த முடிவில்லை, பாஜக எழுதி கொடுத்த ஸ்கிரிப்ட். இவர் நாடாளுமன்ற தேர்தலுக்காக நடிக்கிறாரு. பழனிசாமி வேஷமெல்லாம் மக்கள் கிட்ட எப்பவுமே எடுபட போவதில்லை. இந்த தேர்தலை இந்தியா கூட்டணியை வெற்றி பெற வைக்க இந்தியா முழுக்க எல்லா மாநில மக்களும் தயாராகிட்டாங்க. தமிழ்நாடு முழுக்க நான் தேர்தல் சுற்றுப்பயணம் போயிட்டு சென்னை வந்திருக்கிறேன். ஒவ்வொரு ஊர்லயும் பொதுமக்கள், இளைஞர்கள், குறிப்பா பெண்கள் தர ஆதரவு பிரமிக்க வைக்குது. சென்னையும் திருவள்ளூரையும் பத்தாண்டு கால ஆட்சியில பாஜகவும் அதிமுகவும் முழுசா புறக்கணிச்சாங்க. அதனால்தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலையும் உள்ளாட்சி தேர்தலையும் நீங்க அவங்க ரெண்டு பேரையும் மொத்தமாக ஒதுக்கி திமுக கூட்டணிக்கு முழு வெற்றியை தந்தீங்க. அது இந்த தேர்தலையும் தொடரணும்.